பிறந்ததிலிருந்தே பேச முடியாத குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கும் இந்த பதிகம் கண்டிப்பாக வலு கொடுக்கும். இந்த பதிவு யாருக்கானது? பேச்சாளராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கானது. அதே போல ஆட்சித்துறையில ஒரு அரசு துறையில இருக்கிறவர்களுக்கு, அதே போல அதிகார துவனியில் இருக்கிறவர்களுக்கு, அரசியல்வாதிகளாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு, பேராசிரியர்களுக்கு, அதே போல நல்ல ஆசிரியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் தேவையான பதிவு இந்த பதிவு. திருச்சிற்றம்பலம். 1000 படிக்கிறோம், ஆனா மற்றவர்கள் மனம் கொள்ளுகிற வகையில, மனத்தை கொள்ளுகிற வகையில சொல்றவங்க உண்டு, மனம் கொள்ளுகிற வகையில சொல்லணுமா இல்லையா? அதற்கு எடுத்து சொல்லுகிற பேச்சாற்றல் வருவதற்கு என்ன செய்வது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய படிச்சும் மற்றவர்கள் மனம் கொள்ளுகிற வகையில சொல்ல தெரியலன்னா நமக்கு என்ன பேர் தெரியுமா? பிளாஸ்டிக் பூ அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. இனருழ்த்தும் நாரா மலரணையர் கற்றது விரித்துரையாதார் அப்படிங்கிறார். நிறைய படிச்சு வச்சிருக்கப்பா, சொல்ல தெரியல என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு 1000 பேர் வந்து மார்க் வாங்குறாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்க, 90 mark, 95 mark, college first, state first, எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க. ஆனா அப்படி வாங்கினவங்கள இன்டர்வியூல கேள்வி கேட்கும்போது பேச தெரியல. IAS ஆகணும்னு சொல்லி எல்லா புத்தகத்தையும் படிச்சு அங்க போய் இன்டர்வியூ சரியா பண்ணலாம், என்ன பண்றது? 100 மார்க் வாங்கி பேச தெரியாதவர்களை விட 40 மார்க் வாங்கி சரியாக பேச தெரியாதவங்களை தான் எல்லா கம்பெனியும் செலக்ட் பண்ணும். அப்ப பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஒரு பக்கம். அதாவது பேச்சு நமக்கு வாழ்க்கையிலேயே பேசக்கூடிய ஆற்றல் இருந்து சரியாக பேச வரல, பேச தெரியல அப்படின்னா இந்த பதிகம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல பிறந்ததிலிருந்தே பேச முடியாத குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கும் இந்த பதிகம் கண்டிப்பாக வலு கொடுக்கும். குழந்தை பிறந்திருக்கு, பேச முடியல, பேச்சே வரல அப்படின்னு சொன்னா அதற்கு கரம் கொடுக்கக்கூடிய ஒரு பதிகமாக இருப்பது இந்த பதிகம். பதிகத்தை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். இந்த பதிகத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஞான சம்பந்தர் 3 வயது குழந்தை, எல்லாம் வல்ல அம்பாள் கிட்ட ஞானப்பால் குடிச்சு தமிழ் பாடிய குழந்தை. அந்த குழந்தை சீர்காழியிலிருந்து திருக்கோலக்கா அப்படின்னு ஒரு ஊர், இன்னைக்கு சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கு. இந்த திருக்கோலக்காங்கிற ஊருக்கு போறாரு. 3 வயசு குழந்தை போகும்போது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போறாரு. எப்படி பாட்டு பாடும்போது அதுக்கு சைட்ல பிஜிஎம் ஒரு சவுண்ட் வேணுமா இல்லையா, ஒரு தாளம் வேணும் இல்ல, கையிலேயே தாளம் போட்டு போறாரு. மடையில் வாழை பாய மாதரார் அப்படின்னு பாடிட்டு போறாரு. எத்தனை வயசு குழந்தை? 3 வயசு குழந்தை. அப்ப சின்ன பிஞ்சு குழந்தை தன்னுடைய கையால பஞ்சு கையால அப்படி தாளம் போட்டா அது எப்படி இருக்கும்? ரொம்ப செவந்து போயிருமா இல்லையா? அப்படி தாளம் போட்டுக்கிட்டே ஞானசம்பந்தர் பாடிட்டு வர்றாரு. அங்கிருந்து அம்பாள் சொல்றாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லையா சிவபெருமான் கிட்ட, சின்ன குழந்தை தாளம் போட்டுக்கிட்டு வருது, ஏதாவது பண்ணுங்களேன், கையெல்லாம் செவந்துராதா வலிக்காதா அப்படின்னு கேட்கும்போது தாளம் கொடுக்குறார். தாளம்னா இந்த ஜால்ரான்னு சொல்றாங்கல்ல, ஜால்ரால அதை போல இருக்கும், ஒரு குழியாக இருக்கும், அதுக்கு பேர் குழித்தாளம் அப்படின்னே பேர். ஓதுவா மூர்த்திகள்லாம் வச்சிருப்பாங்க. தாளமே கடவுள் அப்படின்னு கூட சொல்வது உண்டு. அந்த தாளத்தை சிவபெருமான் கொடுக்குறார். தங்கத்தால் ஆன தாளத்துல நமச்சிவாயன் எழுதியிருக்கு, அந்த தாளத்தை கொடுக்குறாரு.
தங்கத்துல சவுண்ட் வருமா? தங்கத்துல சத்தம் வராது இல்ல. இவர் கொடுக்கணும்னு நினைச்சாரு, தங்கத்தை கொடுத்துட்டாரு. அப்ப அப்படி கொடுத்ததால அந்த சாமிக்கு பேர் என்ன? தாளபுரீஸ்வரர் அப்படின்னு சமஸ்கிருதத்துல பேரு. தமிழ்ல திருத்தாளமுடையார், அந்த கோயிலுக்கு திருத்தாளமுடையார் கோயில்னே பேரு. சப்தபுரி அப்படின்னு அந்த ஊருக்கு பேரு கொடுத்துட்டாரு. அந்த தாளம் இருக்கு, சத்தம் வரணும்ல. மறுபடியும் தட்டி பார்க்குது அந்த குழந்தை. தட்டி பார்த்தா சாமியை நினைச்சார். உடனே இப்படி தட்டும் போது அந்த தாளம் வந்துருச்சு. தாளத்துல சத்தம் வரலையே. உடனே அம்பாள் என்ன பண்ணாலாம், அந்த நேரத்திலும் கூட ஆண்கள் அவசரப்பட்டு எதை வேணாலும் செய்வோம், அதுல நுட்பமா செய்ய மாட்டோம். ஆனா பெண்கள் அதை சரியா செய்வார்கள். ஏப்பா தங்கத்துல தாளத்து கொடுத்தா சத்தம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் என்ன பண்ணாலும் அந்த தாளத்துக்கு ஓசை கொடுத்தாளாம். அதனால அந்த அம்பாளுக்கு ஓசை கொடுத்த நாயகி அப்படின்னே பேரு. இப்போ தாளமாக இருக்கிற உடம்பு, தாளமாக இருக்கிற நாக்கு ஆண்டவன் நமக்கு கொடுத்துட்டாரு. அதுல ஓசை என்கின்ற ஒன்று, பேச்சுங்கிறத யார் கொடுப்பா? அம்பாள் கொடுப்பாள். அதுக்கு இந்த பதிகம், மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளார் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழுடையும் கொண்டு உருவம் என்கொலோ அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு 11 பாட்டு இருக்கு. இந்த பதிகத்தை பக்தியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் தன்னுடைய குழந்தைக்காக பாராயணம் பண்ணினால் அந்த குழந்தை கண்டிப்பாக பேசும் அப்படிங்கிறது ஒன்று. அதே போல நல்ல பேச்சு திறன் வரணும், நல்லா பேசணும் அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த பதிகம் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு முறை வீரத்துறை விவேகானந்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப வந்து ஒரு பிச்சைக்காரன் சாமி ஏதாவது பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவரால் பிச்சை போட முடியல. ஏன்? அவர் உண்மையான சாமியார், அதனால பணம் இல்லை, பிச்சை போட முடியல. அப்படி உடனே இவர் என்ன சொன்னாரு, சகோதரா என்னை மன்னித்து விடு, உனக்கு தருவதற்கு என்னிடத்தில் எதுவும் இல்லை, மன்னித்து விடு அப்படின்னு சொன்னார். உடனே அவன் கையெடுத்து கும்பிட்டுட்டு, சாமி இதுக்கு மேல எனக்கு யாருமே பிச்சை போட்ட முடியாது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னான். நான் என்னப்பா பிச்சை போட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, என்னை அன்பாக சகோதரா என்று வார்த்தையால் என்னை அகப்படுத்தினீர்கள் அல்லவா, ஒரு அரவணைப்பா பேசுனீங்கல்ல, அன்பா சொன்னீங்களே, சகோதரான்னு சொன்னீங்களே, இதை விட யாரும் சொல்லிட முடியுமா? அதனால இதை விட யாருக்கு யாரும் தானம் பண்ண முடியாது, பிச்சை போட முடியாதுன்னு சொன்னார்களா. நம்ம என்ன பண்ணலாம்னா நல்ல வார்த்தைகளை சொல்லாங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல யாராவது உடம்பு சரியில்லாம இருக்காங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போறதை விட அங்க போய் அந்த நோயாளி, அதாவது சில நோய்களுக்கு அவர்களை தொடலாம், சில நோய்களை தொடக்கூடாது. தொட முடிகிற நோயா இருந்தா அவங்களுடைய கையை பிடிச்சுக்கிட்டு உங்களுக்கு எதுவும் இல்லை, கண்டிப்பா நீங்க நல்லா ஆயிடுவீங்க, கவலையே படாதீங்க அப்படின்னு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லுங்கள். நம்மவர்கள் இளைஞர்கள் இருக்காங்க, நம்மளை சார்ந்தவர்கள் யாராவது சாதிக்கணும்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு பணம் எல்லாம் கொடுக்க வேண்டாம், வாய்ப்பு வாங்கி தர வேண்டாம், நல்ல வார்த்தைகளை கொடுங்க. உங்களால முடியும் தம்பி, கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அவர்கள் வாதித்து காட்டுவார்கள். நம்முடைய வார்த்தைகள் தான் வாழ்க்கைகளாக மாறும். வார்த்தை தான் வாழ்க்கை. நம்ம எப்படி பேசுறோங்கிறத பொறுத்து தான். திருவள்ளுவர் சொல்றார் ஒரு பாட்டுல, இனிய உள ஆக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுங்கிறார். நல்ல வார்த்தை இருக்கும்போது கெட்ட வார்த்தையை பேசுறது எப்படி இருக்குதுன்னு கேட்டா, இனிமையான பழங்களை விட்டுட்டு புளிக்கிற காயை பறிச்சு சாப்பிடுறத போலன்னு சொல்லல. என்ன சொல்றாரு? காய் உன் தோட்டத்திலேயே இல்ல, அடுத்தவன் தோட்டத்துல புளிக்கக்கூடிய காய் இருக்கு, நீ சுவரை ஏறி குதிச்சு திருடி திங்கிறத மாதிரி. இனிய உலாக இன்னாது குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னா திருடி திங்கிற அப்படின்னு சொல்றாரு. அப்ப நல்ல வார்த்தைகளை பேசணும். ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 10,001 ஔவையார் சொல்லுவாங்க. சபையில் உட்கார்ந்து கேட்கறாங்கல்ல, 100ல ஒருத்தர் தான் சபையில் உட்கார்ந்து கேட்க முடியும், எல்லாராலும் கேட்ட முடியாது. அதுக்குன்னு ஒரு ஞானம் இருக்கணும் இல்லையா? அப்ப ஆர்த்த சபை 101. கவிதை எழுதுறாங்கல்ல, அவங்க எப்ப ஏற்பட்ட வகையில வருவாங்கன்னு கேட்டா, கவிதை எழுதுகிற ஆற்றல் 1000 பேர் ஒருத்தருக்கு வரும். சபையில் உட்கார்ந்து 100ல ஒருத்தருக்கு கவிதை எழுதுகிற ஆற்றல் 1000 பேர் ஒருத்தருக்கு வரும். அப்புறம் பேசுகிற ஆற்றல் யாருக்கு வரும்னா 10,000 பேர் ஒருத்தரால் தான் பேச முடியும். ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 10,001. இப்ப நல்லா பேச்சு வரணும், பேச்சு இல்லாதவர்களுக்கு பேச்சு வரணும், பேசக்கூடியவர்களுக்கே நன்றாக சிறப்பாக பேச வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கான ஆற்றலை தரக்கூடிய ஒரு பதிகம் இந்த மடையில் வாழை பாய என்று தொடங்குகிற அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பக்தியோடு பாராயணம் பண்ணணும். அப்படி பண்ணினால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு பேச்சு இல்லாத குழந்தைகளுக்கு பேச்சு வரும், பேச்சு துறையில் நல்லாக விளங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு பேச்சு வரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்க கேட்பீங்க. கோவை பேரூர் ஆதீனத்துடைய தொண்டராக விளங்கக்கூடியவர் சிவமுருகநாதன் ஒரு ஐயா இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறந்து இந்த குழந்தை குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பேசல, ஃபாரின்ல இருக்காங்க. அப்ப இவர் கொடுக்குறாரு, கவலையே படாதீங்க, நீங்க திருத்தாளமுடையார் கோயில் ஒரு கோயில் இருக்கு எங்க சீர்காழிக்கு பக்கத்துல, அங்க போய் சாமி கும்பிடுங்க, அங்க போய் தேன் நல்ல கொம்பு தேனோ மலை தேனோ சுவாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த தேன் எடுத்து அந்த குழந்தையோட நாக்குல வச்சு இந்த பதிகத்தை பாடுங்க, தினந்தோறும் பாடுங்க, அந்த குழந்தைக்கு பேச்சு வரும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுக்கிட்டு அவங்க அப்படியே சீர்காழிக்கு வந்து அந்த கோயிலில் போய் சுவாமியை வழிபாடு செஞ்சு என்ன பண்ணாங்க, அந்த தேனை தினமும் கொஞ்சம் குழந்தை அந்த குழந்தைக்கு கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. இப்ப அந்த குழந்தை வீடியோ கால்ல சொன்னாரு பாத்தீங்களா சிவமுருகநாதன் அந்த ஐயாட்டு வீடியோ கால்ல என்ன தாத்தா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுதான். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. அதனால நம் வீட்டுல பேச முடியாத குழந்தைகள் பேசுவதற்காக, பேச்சுத்துறையில் வளர்வதற்காக இதெல்லாம் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோலக்கா சப்தபுரிங்கிற ஊர்ல சுவாமியின் பெயர் திருத்தாளமுடையார், தாளபுரீஸ்வரர்னு பேரு. அங்க போய் சுவாமி இடத்திலே ஒரு தேனை வைத்து வழிபாடு செய்து இந்த பதிகத்தை தினமும் காலையும் மாலையும் நாம் பாடி வர, முடிஞ்சா பாடலாம், இல்லைன்னா படிக்கலாம், தேவாரத்தை போட்டு சீடியில கேட்கலாம். அப்படி எல்லாம் கேட்டால் கற்று வலார் சொல்ல கேட்டு உகந்த வரதமை வாதியாவன இம்மைக்கும் மறுமைக்கும் வருத்தம் வந்தணையாதே. உங்களால பாட முடியல சொல்ல முடியலன்னு வச்சுக்கங்களேன், நல்லா சொல்லக்கூடிய ஒரு இடத்த கேளுங்க. கேட்டாலே உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்? படிச்ச பலன் அந்த கேட்ட பலனை கொடுக்கும். என்னால படிக்க முடியல சாமி, படிக்காத.
யூடியூப்லயோ ஏதோ ஒண்ணுல போட்டுக்குங்க, அதை கேளுங்க, பொருளுடன் கேளுங்க. கேட்டா கண்டிப்பாக படிச்ச பலன் கிடைக்கும். கற்று வலார் சொல்ல கேட்டு வல்லவர்கள் சொல்லும் போது கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை அப்படின்னு ஞானசம்பந்தரே சொல்லுகிறார். ஞானசம்பந்த பெருமான் 3 வயதில் அருமையாக பாடி அற்புத பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்தை தினமும் காலையும் மாலையும் ஒரு விளக்கேற்றி வச்சு கண்டிப்பாக படித்தால் பேச்சு வரம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது திண்ணம் என்று சொல்லி, இந்த பற்றிய, அதாவது பேசுவது எப்படி, பேச்சுக்கான வரம், கல்வி இசையிலே சிறந்து விளங்குவதற்கான வரம், அதே போல குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் வாய்ப்பதற்கான வரம், இதையெல்லாம் பற்றி அடியன் ஒரு புத்தகமாக எழுதியிருக்கேன். பலந்தரு பதிகங்கள் பின்னாடி இருக்கும், பலந்தரு பதிகங்கள் அப்படின்னு எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் கூட கீழே நாங்க அதுக்கான தொடர்பு எண் கொடுத்துட்றோம். அதுல வேணுங்கிறவர்கள் அதற்கு அழைத்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிகம் மடையில் வாழை அப்படிங்கிற பதிகத்தை ஃபுல்லா நீங்க எப்படி படிக்கிற வகையில உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். வேண்டுகிறவர்கள் படித்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு இது தேவையில்லாமல் இருந்தாலும் கூட பேச்சு துறையில் வளர வேண்டும் என்பவர்களுக்கு, பேசாத குழந்தைகளுக்கு, அந்த குடும்பத்துக்கு இந்த பதிவை அனுப்புங்கள். அவர்களெல்லாம் பங்கு பெறட்டும். நம்முடைய ஒரு சின்ன ஷேர், நம்முடைய ஒரு நல்ல வார்த்தை, நம்முடைய வழிகாட்டுதல் மற்றவர்களுக்கு வாழ்க்கையாக மாறும். நாம் சந்திப்பவர்களிலே 2 வகையாக இருக்கிறார்கள். எல்லாருமே நம்ம சந்திப்பவர்கள் தான் நமக்கு வேண்டியவங்க தான். ஒண்ணு, சில பேர் நமக்கு பாடமாக இருக்கிறார்கள், இன்னொருவர் பாலமாக இருக்கிறார்கள். நாம் பாடமாக இருப்பதை விட பாலமாக இருப்போம். அதற்காக இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள் என்று சொல்லி, அடுத்த பதிவிலே இன்னொரு வரம், ஏதாவது ஒரு வரம், நமக்கு வாழ்க்கையிலே தேவையான ஒரு வரம் தருவதற்கு என்ன பதிகம் வேண்டும் என்பதை தொடர்ந்து அடுத்த பதிவிலே சிந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.